தேவன் என்கிறவர் அல்லது கர்த்தர் என்கிறவர் ரெண்டுமே ஒருவரை தான் குறிக்கிறது என்கிற ஒரு அறிவும் தெளிவும் விசுவாசிக்கிற மனுஷனுக்கு வரவில்லை என்று சொன்னால் மிக மிக கடினம். அதை குறித்து அதிகமாக நான் சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவன் என்று சொல்லப்படுகிறவரும் கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரும் ஒருவரே என்பதான ஒரு தெளிவு நமக்குள்ளாய் வர வேண்டும். இப்ப பழைய ஏற்பாட்டிலிருந்து ரெண்டு வசனங்களை வாசிக்கலாம். சங்கீதம் 50வது அதிகாரம் 6வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி முக்கியமாக சங்கீதம் 50:6 வாசிக்கலாம். அதுல இரண்டாவது பகுதியை கவனிங்கள். வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி. தேவன் நியாயாதிபதி என்பதற்கும் தேவனே நியாயாதிபதி என்பதற்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு என்பது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவனே என்று சொன்னால் தேவன் என்கிற ஒருவரை தவிர இன்னொருவர் உலகத்தை நியாயம் தீர்க்க முடியாது அப்படி என்று சொல்லி அர்த்தம். தேவனே அந்த காரியத்தை செய்வார் அப்படி என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்படியே ஏசாயா 33ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். இந்த வசனத்துல தீர்க்கதரிசி தெளிவாய் ஒரு காரியத்தை சொல்கிறான். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, அவர் நியாய பிரமாணிகர், அவர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். எவ்வளவு ஒரு தெளிவு காணப்படுது பாருங்க. இந்த நியாயாதிபதி கிட்டத்திலிருந்து எனக்கு ரட்சிப்பு உண்டாகும்னு சொல்றான். நியாயாதிபதி அப்படின்னு சொன்னாலே பயப்படுவாங்க இல்லையா? யார் பயப்படணும்? இன்னும் மீட்கப்படாதவர்கள், நியாய தீர்ப்புல நிற்க முடியாது என்று சொல்லி சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் தான் நியாயாதிபதிக்கு பயப்படுமே ஒழிய மற்றவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப தேவ பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நமக்கு யார் நியாயாதிபதி என்கிறதான உணர்வு காணப்படும் என்று சொன்னால் நியாயாதிபதிக்காக நம்ம பயப்பட வேண்டாம். அப்ப இந்த வசனத்துல பாருங்க திரும்பவும், கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். அப்ப இந்த நியாயாதிபதி நியாயம் தீர்த்து அழிக்கிறவர் மாத்திரம் அல்ல, அவர் நியாயம் தீர்த்து ஜனத்தை காக்கிறவரும் கூட. அதான் பாத்தீங்கன்னா ரட்சகர். இப்ப பழைய ஏற்பாடு தெளிவாய் சொல்கிற தேவன் மட்டுமே இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி இந்த வசனம் கர்த்தர் மட்டுமே. ஏன் கர்த்தர்னு சொல்றாரு? இந்த கர்த்தர் தான் அந்த தேவன் என்கிற தெளிவு பாத்தீங்கன்னா இந்த பக்தர்களுக்கு தெளிவாய் காணப்பட்டபடினாலே அவ்வளவு தைரியமா கான்பிடென்டாக இந்த வார்த்தை பேசப்பட்டிருக்குது. சரி, புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக வந்து பார்க்கலாம். தேவன் நியாயாதிபதி, கர்த்தர் நியாயாதிபதி என்பதை குறித்து என்ன புதிய ஏற்பாட்டினுடைய விசுவாசிகள் அறிந்திருந்தார்கள், என்ன நமக்கு அவர்கள் எழுதி வைத்தார்கள்.
1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 17வது வசனம், அன்றியும் பட்ச பாதமில்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டிருக்கிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்தில் இவ்வளவு தெளிவாய் எழுதுகிறார், பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டிருக்கிறபடியால் அப்படி என்று சொல்லி எழுதுறார். அப்ப இவரும் என்ன சொல்றாரு? தேவன், அதாவது பிதாவானவர் நம்மளை நியாயம் தீர்க்க போகிறார், அவரை தொழுது கொண்டு வருகிறோம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு வந்தீங்கன்னா தேவனை குறித்து காணப்படுகிறது. அடுத்தது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். அப்ப இந்த அப்போஸ்தலனுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இருக்கிற அந்த தெளிவை அவர் சொல்லிக் கொடுக்கிறதை நீங்க பார்ப்பீன்னு சொன்னால், கர்த்தர் நியாயாதிபதியாக அவர் வெளிப்படுவார், அவருடைய பிரசன்னமாகுதலை நாம விருப்பத்தோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப இவருக்கு நன்றாய் தெரியும், இயேசுவை தவிர வேறொரு கர்த்தர் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை என்கிற தெளிவு இவருக்கு காணப்பட்டபடியினாலே அவர் தன்னுடைய ஓட்டம் நல்லபடியாக முடிந்திருக்கிறது. நீதியினுடைய கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அதை எனக்கு தந்தருளுவார், அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும். பவுல் சொல்றார், எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகுதலை, அதாவது அவர் மகிமையோடு இறங்குகிற அந்த நாளை விரும்புகிற ஒவ்வொருவருக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஏசாயா 33 அழகாய் சொல்லப்பட்டிருக்கு, அந்த நியாயாதிபதி நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறதற்காக வருகிறார், நம்மளை நியாயம் தீர்த்து அழிப்பதற்காக அல்ல, ரட்சிப்பை கொடுப்பதற்காக வருகிறார் என்று சொல்லுகிறார். அப்ப 2 வசனங்களை காண்பித்தேன். தேவன் தான் நியாயாதிபதி, கர்த்தர் மட்டுமே நியாயாதிபதி என்று பழைய ஏற்பாடு சொல்லுகிறதையும், புதிய ஏற்பாடு தேவன் தான் நியாயாதிபதி, கர்த்தர் தான் நியாயாதிபதி, அதாவது பிதா தான் நியாயாதிபதி என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். எங்கதான் பயங்கரமா இடர்றாங்க, இயேசு நியாயம் தீர்ப்பார் என்பது தான் பாத்தீங்கன்னா இடர்றாங்க. ஏன் என்று சொன்னால் பிதாவானவர் வேறொருவராக அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறபடினாலே, அவர்கள் என்று சொன்னால் பல கிறிஸ்தவர்களுக்கு பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறபடினாலே இயேசு நியாயம் தீர்க்க வருவார் என்கிறதையும் மறுக்க முடியவில்லை ஆனபடினாலே மிகுந்த குழப்பம் உண்டாகிறது. அந்த குழப்பம் வேதத்தை வாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இதை உங்கள் முன்பாக நான் கொண்டு வருகிறேன்.